Om Sairam, Om Sairam, Om Sairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
அந்த ராமன் உங்களை காக்கட்டும். உன்னுடைய கர்மாவை கழிக்க என்ன செய்ய வேண்டும் என்று நான் கூறுகிறேன். கர்மாவை முதலில் சாந்தமாக்க வேண்டும். கர்மாவை ஜெயிக்க வேண்டுமானால் உனக்குள் இருக்கிற தாழ்வு மனப்பான்மையை நீக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை அகற்றி நேர்மறையாக ஆற்றல் கொண்டதாக உனது மனதை மாற்ற வேண்டும். நான் கர்மாவை கழிக்க வந்திருக்கிறேன் என்ற உனது எண்ணத்தை மாற்றி நான் கர்மாவை ஜெயிக்க வந்திருக்கிறேன் என எண்ண வேண்டும். மொத்தத்தில் மனதை விழிப்பு நிலைக்கு கொண்டு வர வேண்டும். உன்னை சுற்றி உள்ள இயற்கையை பார். விதை செடியாகி மரமாகி பலன் தருகிறது. தான் வாழ்வதற்காக கஷ்ட நஷ்டங்களை சகிப்பதாக நினைத்து கொண்டு அந்த மரம் பிறர் வாழ பயன்படுகிறது. இது போல நீ உனக்காக வாழ்வதாக இருந்தாலும் பிறருக்காக வாழ்வதாக இருந்தாலும் நீ மற்றவர்களுக்காக வாழ வேண்டும் என்பதை உணர்ந்து பிறர் வாழ உதவி செய்ய வேண்டும். பிறர் மீது தயை காட்ட வேண்டும். பிறருக்கு பகிர்ந்து தர வேண்டும். பிற உயிர்களை நேசிக்க வேண்டும். இவ்வாறெல்லாம் செய்வது எதற்கு என்றால் உனது பூர்வ கர்ம வினைகள் விளைவித்த சந்தோஷத்தையும் தோஷத்தையும் நாசம் செய்வதற்கு.
பாவ கர்மங்களை சந்தர்க்கமாக மாற்றுவதற்காக இதை செய்ய வேண்டும். இதுவரை எந்த வேலை செய்தாலும் இதனால் எனக்கு என்ன லாபம் என நினைத்ததை மாற்றி இதனால் பிறருக்கு லாபம் இருக்க வேண்டும் என்று இதை செய்வது கடமை என நினைத்தும் சோர்ந்து விடாமல் செயல்படு. கர்மா மாறும். இருக்கும் இடத்தை விட்டு எழுந்திரு. கர்மாவை வெல்ல வேண்டும் என்றால் பிறரைப் போல உண்டு கழித்து ஊர்க்கதைகள் பேசி காலுக்கு எட்டிய தூரத்தில் இருப்பதை அணுகி கைக்கு எட்டியதை பறித்து கொண்டு இறப்பென்று வந்தால் இறந்துவிடும் நிலையை விட்டு எழுந்திரு. தொட முடியாத தூரத்தை கடக்க முயற்சி செய். அடைய முடியாத இலக்கை அடைய ஆயத்தமாக இரு. பெற முடியாத செல்வத்தை பெறுவேன் என உன்னை நீயே தயார் செய்து கொள். பிறரால் முடியவில்லை என்னால் எப்படி முடியும் என மலைத்து உட்காராமல், பிறரால் முடியாதது என்றால் நிச்சயம் முடியும் என முனைப்புடன் எழுந்தால் வெல்ல முடியும். காரணத்தை தேடாதே. தோற்றதற்கு 1000 காரணங்கள் கூறலாம். அது என்ன காரணம் என தேடி கால நேரத்தை விரயம் செய்யாதே. இதற்கெல்லாம் காரணம் கர்மாதான் என்று முடிவு செய்து இதை மாற்றியாக வேண்டும் என்று தீர்மானி. தோல்வி வெற்றி என்பவை கர்மா அல்ல. கர்மாவை வெல்ல கடவுள் தரும் அனுபவம். வாக்குவாதமும் விதண்டாவாதமும் வேண்டாம். அவற்றை விட்டு தள்ளு. அவ்வாறு பேசுவோரை விட்டு அகன்று செல். உன் இயலாமையை ஒப்புக்கொள். உனக்கு அது இழிவு அல்ல. உனது சக்திக்கு மீறிய பலத்தால் நீ நசுக்கப்பட்டதால் தானே இயலாமை உண்டானது. இதை மாற்ற வேண்டும் என்றால் அந்த சக்தியை விட அதிக சக்தி கொண்டு ஒன்றை பிடித்துக் கொள்ள வேண்டும் என புத்தியை பயன்படுத்து. போராட தயங்காதே. கர்மாவை வெல்வதற்கு போராட்ட குணமும் மிகவும் முக்கியமானது. போராடாமல் வெற்றி கிட்டாது. கிட்டினாலும் அது நிலைக்காது. கிட்டினாலும் அது நிலைக்காது. வெற்றி தோல்வியால் நிலைத்த புகழ் கிடைக்கும். ஆகவே 10 போராடு.
சேர்ந்து ஒருவனாக ஒளிந்து வாழாதே. 10 பேரிலும் தனித்து நின்று போராடி காட்டு. கூட்டத்தோடு சேர்ந்து போராடி வென்றாலும் வீழ்ந்தாலும் உன் பெயர் வெளியே தெரியாது. ஏதோ ஓர் எண்ணிக்கையாக கொள்ளப்படுவாய். தனித்து நின்று வென்றாலும் வீழ்ந்தாலும் நீ பேசப்படுவாய். அதுதான் கர்மாவை வெல்லும் வழி. இறைவனை அல்லது குருவை சரணடைந்து கொள். கர்மாவை ஜெயிப்பதற்காக இறைவன் நீ பிறக்கும் முன்பே அதற்கான சூழலை படைத்து உனக்காகவே உன் அருகில் இருக்க வைத்தான். ஆனால் அறியாமை காரணமாக அவற்றை உன்னால் அறிய முடியவில்லை, அடையவும் முடியவில்லை. கர்மாவை ஜெயிக்கவே பெற்றோர், ஆசிரியர், கோயில், பெரியவர்கள், புத்தகங்கள் என அனைத்தையும் அளித்தான். இவை யாவும் கர்மாவை மாற்றும் என தெரியாததால் இவ்வளவு காலமாக நீ வீணாக்கிவிட்டாய். அவற்றை பயன்படுத்து. நிச்சயமாக கர்மாவை ஜெயிக்க வழி அதில் இருக்கும். உன்னுடைய முயற்சியால் நடப்பதாக இதுவரையில் நீ நினைத்திருப்பாய். எதுவும் உன் முயற்சியால் அல்ல, இறைவன் உன் மீது வைத்த கருணையால் நடக்கிறது. கர்மாவை வெல்ல வேண்டும் என்ற அவரது விருப்பத்தால் உன் வாழ்வில் சம்பவங்கள் நடக்கின்றன. இறைவனை சரணடையும் போது அவர் தகுந்த குருவை அடையாளம் காட்டுவார். குருவை அடையும் முன்பு கடவுளை சரணடைந்து நில். கடவுள் தாமாக வந்து உதவ மாட்டார். நாமாகத்தான் அவரை பிடித்து கொண்டு பலனை பறிக்க வேண்டும். அவரை பிடிக்க பல வழிகள் உண்டு. நாம் பணிவுள்ளவனாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். மற்ற மனிதர்கள் நம்மை சுலபமாக அணுக முடியும் வகையில் உன்னை மாற்றிக்கொண்டால் இறைவனும் உன்னை அணுகுகிறான் என்பதை உணர்ந்து கொள். உன்னிடம் உள்ள பணம், சொத்து, ஞானம், வீரம், பலம், புகழ் என எதுவும் உன்னை கடவுளிடம் கொண்டு சேர்க்காது. தாழ்மை, அன்பு, நம்பிக்கை, சேவை ஆகிய இவை அவரிடம் கொண்டு சேர்க்கும். இவற்றின் மூலம் கர்மாவை வெல்ல முடியும். உள்ளதை உள்ளபடி பிரார்த்தனை செய்.
இறைவா, என்னால் இதை சமாளிக்க முடியவில்லை, எப்படி சமாளிப்பது என்பதும் தெரியவில்லை. ஆகவே உங்கள் திருவடிகளை பிடித்துக் கொள்கிறேன், அபயம் அருளுங்கள் என வேண்டிக்கொள். உனது சுய அறிவு, சுயபலம் போன்றவற்றின் மீது நீ சாராமல் இறைவன் திருவடிகளை சாரும் நேரத்திலேயே காற்றானது மேகத்தை கலைப்பது போல கர்மாவின் தீய பலன் உன்னை விட்டு விலகிவிடத் தொடங்குகிறது. உனது பலவீனத்தை உணர்ந்து கொண்டது போல உனது இறைவனின் அளவு கடந்த ஆற்றலையும் உணர்ந்து கொண்டால் அவர் மீது வைக்கிற நம்பிக்கை மாறாமல் இருக்கும். குருவானவர் இறைவனைப் போல நீ எடுத்துக்கொள்ளும் வரை காத்திருப்பவர் அல்ல. உனக்கு தேவையானதை அவரிடம் விரும்பி கேட்டால் உடனே தருபவர் அல்லது உனது விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பவர் என்பதை புரிந்து கொள். ஆகவே இறைவனே குருவாக இறங்கி வந்திருக்கிறார் என உணர்ந்து அவர் மீது ஆழ்ந்த பக்தி செய். நான் ஷீரடிக்கு எதற்காக வந்தேன்? என்னை நம்புகிற குடும்பம், பிள்ளைகள் நலனை காக்குமாறு பிரார்த்தனை செய்ய வந்தேன். அவர்களுக்காக நான் ஏன் வர வேண்டும்? இதனால் எனக்கு என்ன லாபம்? என்னை குருவாக நினைக்கிறார்கள். ஆகவே அவர்கள் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்க வேண்டியது எனது கடமை. நான் சத்குருவோ இறைவனோ அல்ல. என்னால் அவர்களுக்கு பொன் பொருள் கொடுத்தும் உதவி செய்ய முடியாது. ஆனால் அவர்களுக்காக வேண்டுதல் செய்ய முடியும். இறைவன் என்னிடம் ஒப்படைத்திருக்கிற ஒவ்வொரு தம்பிடிக்கும் நான் கணக்கு சொல்ல கடமைப்பட்டு இருப்பதால் அவர்களுக்காக வேண்டுதல் செய்கிறேன். இறைவன் பெரியவன். நான் இவ்வாறு பேசும் பொழுது நீ என்னிடம் ஒரு கேள்வி கேட்கலாம். பிள்ளைகளுக்கு கர்மா பற்றி விழிப்புணர்வு இல்லாத போதும் அவர்கள் கர்மாவை ஜெயிக்க முடியும் என எவ்வாறு நம்புகிறேன் என்று. இந்த ஒரு கேள்வி உன்னுடைய மனதில் வந்ததா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் இதை பற்றி கூற வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. ஒரு பிள்ளை நன்றாக வளர வேண்டும் என்றால் அது இறைவனின் அனுகிரகம் வேண்டும். நன்றாக வளர வேண்டும் என்று நினைப்பது பெற்றோரின் கடமை. அவ்வாறே தன்னை அணுகுவோர் குடும்பமும் நன்றாக வாழ வேண்டும் என நினைப்பது குருவின் கடமை. குடும்பத்தில் குழந்தைகளும் அடக்கம்தானே. தோட்டக்காரன் செடிக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டிய கடமையில் இருக்கிறான். அவ்வாறே தன்னை அணுகியவர்கள் நலனை காக்கும் பொறுப்பு குருவுக்கு உள்ளது.
இறைவன் எனக்களித்த மந்தையை காக்கும் சக்தி எனக்கு இருந்தால் மந்தைக்கு விழிப்புணர்வு இருக்கிறதா இல்லையா என கவலைப்பட வேண்டாம். எனது விழிப்புணர்வே மந்தையை காக்கும், அவர்கள் கர்ம தோஷத்தை போக்கும். ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துகிறேன். இறைவன், குரு, மகான், உதி, தீர்த்தம், தலம் என எதுவாக இருப்பினும் அவை மருத்துவமனையில் இருக்கிற ஆக்சிஜன் சிலிண்டரை போன்றதாகும். என்னதான் ஆக்சிஜன் சிலிண்டர் பக்கத்திலேயே இருந்தாலும் அதை பயன்படுத்தினால் ஒழிய பலன் கிடைக்காதோ, அவ்வாறே மேற்கொண்டவர்களை பயன்படுத்தி கொண்டால் அன்றி பலன் இருக்கவே இருக்காது. ஆனால் பக்தர்களுக்கு அவ்வாறு அல்ல. குருவும் இறைவனும் தனது பக்தர்களை பற்றியே எப்போதும் நினைத்துக் கொண்டிருப்பார்கள் என்பதை தாயமையாது எதிர்கரையில் உள்ள குட்டிகளை தனது பார்வையால் போஷிப்பது போல பாதுகாப்பார்கள் என சச்சரிதத்தில் நான் கூறுகிறேன். இவர்கள் விஷயத்தில் சுயமுயற்சி இல்லாததால் பகவானே அவர்கள் கர்மாவை மாற்றிவிடுவார். பக்தர்கள் இல்லாத போது, பக்தராக இல்லாத போது சங்கடத்தில் இருந்து விடுபட கடவுள் போன்ற உபயங்களை நாடுவது கர்மாவை வெல்ல வழியாகும். குருவால் கர்மாவை மாற்றிவிட முடியும் என்பதற்கு உதாரணம் கூற முடியுமா என்று மற்றொரு கேள்விக்கும் நான் பதில் கூறுகிறேன். நான் பக்தர்களின் கர்மாவை மாற்றுகிறேன் என்பதற்கு எத்தனையோ உதாரணங்களை கூறுகிறான். பீமாஜி பாட்டில் என்பவர்கள் காச நோயால் அவதிப்பட்டு மசூதிக்கு தூக்கி வரப்பட்டார். நான் ஷாமாவை பார்த்து, இந்த திருடனை என்னிடம் அழைத்து வந்ததன் மூலம் எவ்வளவு பெரிய பொறுப்பை என் மீது சுமத்தி விட்டாய் என்று கேட்டேன். இதற்கு என்ன பொருள்? நோயை அனுபவிக்க வேண்டும் என்பது பூர்வ வினை. இங்கே என்னிடம் அவரை அழைத்து வந்தது உபாயம். நான் கடிந்து கொண்டதும் பீமாஜி பாட்டீல் என்ன கூறினார் என்று பாருங்கள். ஆதரவு அற்றவர்களுக்கும் ஆதரவானவரே, நான் ஆதரவின்றி வந்துள்ளேன். என்னிடம் இரக்கம் காட்டி அருள் புரிய வேண்டும். இது சரணாகதி. இதை கேட்டதும் என்னுடைய மனம் மாறியது. பீமாஜியை குணப்படுத்தினேன். அதனால் அதே போல டாக்டர் பிள்ளை நரம்பு சிலந்தி நோயால் அவதிப்பட்ட போது இந்த கொடிய வலையை பார்த்து ஜனங்கள் வரை ஜென்மங்கள் வரை அனுபவிக்க அனுமதித்து இப்போது விடுதலை தர வேண்டும் என்று என்னிடம் வேண்டினார்கள். 10 பிறவிகள் எதற்கு? 10 தினங்களில் கர்மா அழிக்கப்பட்டுவிடும். ஒரு காக்கை வந்து புண்ணை கொத்தி சரி செய்யும் என்றேன்.
அப்துல் பாபா ஓடி வந்து மருத்துவர் பிள்ளையின் காலை மிதித்து கட்டியை உடைத்து விட்டார். பிறகு மருத்துவரின் நோய் குணமானது. தாத்தியா பாட்டில் நோய்வாய்ப்பட்டு மரணத்தை அடைய இருந்த நேரம் அவரது கர்மாவை மாற்றிவிட்டு நான் எனது உயிரை தியாகம் செய்தேன். இவ்வாறு நிறைய உதாரணம் கூறலாம். நான் என்னுடைய பக்தர்களின் வாழ்வில் நிகழ்த்துகிற அற்புதங்கள் யாரும் கர்மாவை வெல்லும் வழிகளே அன்றி கர்மாவை கழிக்கும் வழி அல்ல. அதனால் இந்த பதிவை கேட்கும் நீங்கள் அனைவரும் இதை கேட்டுவிட்டு என்னிடம் பூரணம் சரணாகதி அடைந்தால் நான் இதைவிட 1000 மடங்கத்திற்கு மேலாக உங்களுக்கு அதிசயங்களை செய்வேன். அதற்கு நீ செய்ய வேண்டியது என்னவோ, காலையில் விரைவாக எழுந்திருப்பது, உன்னுடைய உடலையும் மனதையும் சுறுசுறுப்பாக வைத்திருப்பது, கெட்ட எண்ணங்கள் பற்றியே நீ பேசாமலும் அந்த இடத்திற்கு செல்லாமலும் இருப்பது. உதாரணத்திற்கு யாராவது ஒருவர் உன்னை விதண்டாவாதத்திற்கு அழைத்தால் நீ அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு தலையாட்டிவிட்டு ஒதுங்கி வந்துவிடு. ஏனென்றால் இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விதண்டாவாதமாக பேசி தேவையில்லாத விஷயங்களை பேசி நேரத்தை கழிப்பதற்கு மட்டுமே இருக்கிறார்களே தவிர உபயமாக ஒரு விஷயத்தை செய்ய இங்கு யாரும் தயாராக இல்லை. அதனால் உண்மையை புரிந்து கொண்டு உறக்க செயல்படு. உன் அப்பாவாகிய நான் உன்னுடைய கர்மாக்களை அழித்து உன்னை என்னுடைய கோபுரத்தின் உச்சியில் அமர வைப்பேன். எல்லோரும் உன்னை வியந்து பார்க்கும் வண்ணம். இப்படிக்கு உன் சாயப்பா. என் பரிபூரண அன்பும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. அல்லாஹ் மாலிக்.